பசி இது என்ன ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கா நான் ஒன்றுமே இல்லை சந்த்ரு என்ன ஒரு சுத்து குண்டாயிட்டு இருக்க இருக்கிறது எல்லாத்தையும் நீ ஏற்று சாப்பிட்றியா சும்மா நீ வேற சரி என்ன சர்ப்ரைஸா வந்திருக்கீங்க ரெண்டு பேரும் சொல்லாம கொல்லாம நான் வேணா வெளியே போய் சொல்லிட்டு உள்ள வரட்டுமா ஏய் அம்மா அப்பா எல்லாம் எப்படி இருக்காங்க பாத்து ஏழு மாசம் ஆகுது அங்க எல்லாம் சேஃப் தானே ஏய் அம்மா தான் போய் உன்னை ஒரு எட்டு பார்த்துட்டு வர சொன்னாங்க அதான் நானும் ரஷ்மி கிளம்பி வந்தோம் ஓ அப்போ உனக்கு அக்காவை பார்க்கணும்னு இல்ல அப்போ உனக்கு தம்பி தங்கச்சி அம்மா அப்பா பார்க்கணும்னு உனக்கு என்ன இல்ல இல்லடா எங்க வீட்டு வேலையே சரியா இருக்கு எனக்கு பசிக்குது ஆந்து வரேன்டி மாமா கடைக்கு போய் வாங்க போயிருக்காரு அவர் வந்தோனே சமைச்சு தரேன் சரியா சரி நீ சீக்கிரம் போய் குளிச்சிட்டு ஃப்ரெஷ்னா பாக்கு ஆ நான் போறேன் இல்ல நீ போமாட்ட சீக்கிரம் போய் குளிச்சிட்டு ஃப்ரெஷ்னா பாக்கு போ சீக்கிரம் போ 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 சாப்பாடு ரெடி வாங்க எல்லாரும் சாப்பிடலாம் சந்திரு ஆ சாப்பிடுங்க என்னக்கா செஞ்சா பாரு ஓ மட்டன் பிரியாணி

அப்புறம் எப்பமா கல்யாணம் பண்ற மாதிரி அண்ணன் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அம்மா எனக்கு பாப்பாங்க உங்க அண்ணனுக்குலாம் பொண்ணு தருவா நம்புறீங்களா ம் செகண்ட் தர டார்கெட்டா இப்ப பாரு கா மாமாவோட தங்கச்சி என்ன பண்றா எனக்கு சாப்பாடு வேணாம் எங்க சாப்பிட்டு போங்க இரு சோ ஆ இந்த மாதிரிலாம் எனக்காவது சமைச்சி கொடுத்துருக்கியா தெரிஞ்சா நான் ஏன் இப்படி இருக்கேன் கல்யாணத்துக்கு அப்புறமா அது கற்றுக்கோயேன் சரி கற்றுக்குறேன் சாணி எந்நேரம் தூங்கியிருப்பான்ல அவனை நினச்சா தாண்டி ரொம்ப பாவமா இருக்கு ஏன் உன் மாமாவை பற்றி உனக்கு தெரியாதில்ல ஆ என்ன்தான் கொரட்டு விட்றான் ஆ ஆ கையெழு ஆய்யோ அப்பயா அக்கா ரொம்ப மோசமான ஒன்னா இருக்கா எங்க அக்கா ரொம்ப பாவம் என்ன காலையில ஒரு சிரிப்பா இருக்கு நேற்று மாமா கூட செம்ம ரமேன்ஸ் போல ஆ மெய்ய ஜோக் பி யூ கைஸ் எப்படிக்கா அந்தள்கூடலாம் நைட்டு தூங்குகிற உனக்கு சத்தியமாக கோயில் கட்டி கும்பிடணும் ஆ சரி சரி சிரிச்சதெல்லாம் போதும் அம்மா சொன்னாங்க உனக்கும் மாமாக்கும் சண்டையாமே என்னாச்சு அதெல்லாம் ஒண்ணு இல்லை என்ன பிரச்சனை அதெல்லாம் இல்ல இல்லை அக்க என்கிட்டதான சொல்லுக்கா ஒன்றும் இல்லடா நான் வேலைக்கு போகணுன்னு சொல்றேன் அவர் போவே

ம் ஒரு நிமிஷம் ம் ம் அக்கா கூப்பிட்டாங்க ம் யோசிக்கிறோம் ம் அக்கா ஆ மாமாகிட்ட போய் பேச பார்த்தேன் ஆனா அந்தாள்கிட்ட என்ன பேசுகிறேனே தெரியல அப்படியே வந்துட்டேன் நானு ஏன்டா உனக்கு மாமாவை பிடிக்கலையா என்ன உனக்கும் மாமாக்கும் என்ன பிரச்சனை ஆ பிரச்சனைலாம் ஒண்ணு இல்ல உன்னை பொண்ணு பார்க்க வந்தாரு அப்பயும் எதுவும் என்கிட்ட பேசல கல்யாணம் தப்பும் நாங்க எதுவும் அவ்வளவு பெருசா பேசிக்கல அவரும் பேசல நானும் பேசல தான் நான் வேணா மாமாட்ட போய் பேசிட்டுமா ஏ அதெல்லாம் வேணா புடி போ கீழே எனக்கு கீரையே பிடிக்காது சாப்பிடுறேன் இன்னைக்கு ஏ நீ கேட்டுதான் பச்சத்தை போ போ